உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome back to Lucky வாப்பா கடை. நம்ம ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டமேட்டில் நம்ம ஷாப் இருக்குதுமா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு புது நியூஸ் கொண்டு வந்திருக்கு. அதாவது புது நியூஸ், அதாவது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், அதாவது இது வரைக்கும் யாரும் போடாத ரொம்ப ஸ்டைலிஷாக ஹைலி கம்ஃபர்டபுளாக உள்ள ஒரு imported nighty. அதாவது நைட்டியில் imported nighty யாரும் மேக்ஸிமம் வாங்கியிருக்க மாட்டீங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மலேசியன் ஐட்டம். இது quality name Alfine quality. Neck embroidery ஒர்க்கோட டிஃப்ரெண்ட்டாக கம்ஃபர்டபுள், அதாவது வெயிலுக்கும் ஹீட்டுக்கும் ரொம்ப கூலாக இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளான ஐட்டம், ரொம்ப அருமையான ஐட்டம். உங்களுக்கு சாம்பிள் பீஸ் காமிக்கிற பாருங்க, சூப்பராக இருக்கும். நெக்கில் ஃபுல் டிசைன், டிஃப்ரெண்ட்டாக டிசைன், செம்ம டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் வரும். தான் அருமையான டிசைன்ஸு. அப்புறம் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வரும், Size டபுள் எக்ஸ்எல் வரும். நெக்கில் வந்து உங்களுக்கு காப்பர் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வரும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அருமையான item. Double X L size. Price பார்த்தீங்கன்னா பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் வரும். Imported Malaysian imported high quality high comfortable item five ninety five bazaar price. நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ நைன்டி ஃபைவ். அதாவது பக்க ஆஃபர் ஐட்டமாக ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். இந்த ப்ரைஸுக்கு வாய்ப்பே இல்லை. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நைட்டி தான் வந்திருக்கு, நிறைய நைட்டி இல்லை. இன்னொரு குவாலிட்டி வந்து நான் தனியாக காமிக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் நைட்டி வந்து ஒவ்வொரு நைட்டி ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். நான் கலர்ஸ் காமிக்கிறேன். இது ஒரு ஐட்டம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க இது ஒரு அடுத்த இது வந்து இது வந்து ஸ்பைரல் டிசைனு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு இதா இது வந்து ஃப்ளோரல் டிசைன். இது அருமையாக ஸ்டஃப், செம்ம ஸ்டஃப். ஸ்டஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குமா உங்களுக்கு. டபுள் எக்ஸ்எல் சைஸ் நல்ல பெருசாகவே இருக்கும். ஏன்னா branded item, imported item. Stuff ரொம்ப சாஃப்டாக ரொம்ப கூலாக இருக்கும். அதாவது வெயிலுக்கு ரொம்ப அருமையாக இது வரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு டிஃப்ரெண்டான ஐட்டம். ஒவ்வொரு ஸ்டைல் காமிக்கிற இது பாருங்க, எல்லாமே ஹைலி டிஃப்ரெண்டான ஸ்டைல் இருக்குதா. சூப்பரான டிசைன். இது ஒரு கலரு. அப்புறம் பாருங்க, இது பாருங்க, இது ப்ரௌனு, ப்ரௌன் வித் ஃப்ளவரு. அப்புறம் பாருங்க, இது மல்டி, அருமையான மல்டி. அப்புறம் இது வரும் செம்ம டிசைன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டிசைன், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அருமையான ஐட்டம். கீழே தெரியுதாமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பாருங்க, மெரூனில் மெரூனில் ஒரு ஃப்ளோரல் டிசைன், அருமையான ஃப்ளோரல் டிசைனு. டிசைன் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குமா. வாய்ப்பே கிடையாது. ப்ரைஸ் பற்றி மிக குறைஞ்ச விலை, அதாவது அந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. வெறும் two ninety five, two ninety five சான்ஸே கிடையாது. திருப்பி திருப்பி சொல்ல, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்காங்கம்மா, வாய்ப்பே இல்லை. அப்புறம் இது பாருங்க, இது ஒரு அருமையான டிசைன்ஸ். அதாவது இது உங்கள் ஓன் யூஸ்க்கு வாங்கிக்கலாம், கிஃப்ட் கொடுக்க வாங்கிக்கலாம். இது வரைக்கும் யாருமே கிஃப்ட் இந்த ஐட்டம் கொடுத்துருக்க மாட்டாங்க. Maximum imported Alfine quality, Turkey, Malaysia போன்ற நாட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம் இது. இந்த ஐட்டம் வேற எங்கேயும் கிடைக்காது. அது இந்த ப்ரைஸுக்கு வாய்ப்பே இல்லை. டூ நைன்டி ஃபைவ் சாதாரண ப்ரைஸு. இங்கே பாருங்க, இது ஒரு கலரு. எல்லா டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரெகுலர் டிசைன்ஸே வராது. இங்கே பாருங்க, இது ஃபைனல் பீஸு மொத்தம். இது இது ஒரு design super grey, grey with copper, செம்ம அருமையாக இருக்கும், செம்ம ரிச்சாக இருக்கும். பாருங்க ஸ்டஃப் பாருங்க, ஸ்டஃப் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அருமையான ஸ்டஃப்மா உங்களுக்கு. சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். த்ரீ ஃபோர்த் ஹேண்டு வரும். இது வந்து டர்க்கி ஐட்டம். டர்க்கி மலேசியா ரெண்டு பக்கத்தை பயன்படுத்துவாங்க அந்த ஐட்டம். செம்ம சாஃப்ட், செம்ம கூலு, செம்ம கம்ஃபர்டபுள், ஹை ஸ்டைலிஷாக இருக்கும். எந்த மாற்றமும் கிடையாது. ப்ரைஸ் ஒரு two ninety five offer price. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இது டிசைன்ஸ் அவ்வளோதான் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான, அது ஒரு டிஃப்ரெண்டான நைட்டி தான். இது வரைக்கும் யாரும் போடாத நைட்டி தான், வித்தியாசமான நைட்டி. அதாவது என்ன சொல்லுவாங்க மாதிரி அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ரயான். அதாவது ரயான்னா இது வந்துட்டு சாதா ரயான் இல்லைம்மா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்மா, டரைன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இதுவும் இம்போர்ட் ஐட்டம் தான்மா. இது இம்போர்ட்டட் குவாலிட்டி. நார்மலாக நீங்கள் ஷாலுக்கு வரக்கூடிய ரயான் இல்லை மாதிரி இது சூப்பர். இது காட்டன் மிக்ஸு, சூடு வராது. மெயினாக வந்து காட்டன் மிக்ஸ் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நைட்டி பொறுத்தவரைக்கும் கம்ஃபர்டபுள், சூடு சம்மருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப அருமையான ஐட்டம். இதுவும் டபுள் எக்ஸ்எல் சைஸ். இது டூ நைன்ட்டி ஃபைவ் ரேட் தான், சேம் ப்ரைஸ் தான் வரும். இது இம்போர்ட்டட் குவாலிட்டிமா, பக்கா இம்போர்ட்டட் குவாலிட்டி. இந்த ரயான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து கிரேப் ஸ்டைலில் இருக்கும், பக்கா பியூர் ரயான். இது பியூர் காட்டன் ரயான். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்க. இது ப்ரைஸ் இதுவும் டூ நைன்ட்டி ஃபைவ் தான். ரெண்டு நைட்டியும் டூ நைன்ட்டி ஃபைவ். ரெண்டு இம்போர்ட்டட் குவாலிட்டிமா. எல்லாமே வித் நெக் எம்ப்ராய்டரி வரும். இந்த நெக் எம்ப்ராய்டரி ஒர்க்குக்கே நூறுரூவா கொடுக்கணும். ஏன்னா ஃபுல் காப்பர் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். இது எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு, பியூரு சில்க் எல்லாம் சேர்ந்து வந்து வரும் two ninety five. Two ninety five சான்ஸே இல்லை. டிசைன்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதுவுமே நைட்டி டிசைன் மாதிரி தெரியாது. எல்லாமே வித்தியாசமாக, ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் ஸ்டைலாக இருக்கும். எல்லா டிசைனும் அருமையாக இருக்கும். வித்தியாசமான காமி விரிச்சு காமிக்கிற சூப்பராக இருக்கு. பாருங்க, செம்ம ஸ்டஃப்புமா, சூடு வராது. சம்மர் யூஸ் கம்ஃபர்டபுள், வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த அளவு குவாலிட்டி இந்த ப்ரைஸுக்கு வாய்ப்பே கிடையாது. நெக்கில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். ஃபுல் எம்ப்ராய்டரி பிரைடல் கலெக்ஷன். சொல்ல போனால் லெகின் போட்டோன்னா உங்களுக்கு ஃபுல் டாப் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. செம்ம அருமையாக இருக்கும். புர்கா மேலே போடுறதுனால இது ப்ராப்ளமே இல்லை. இது உள்ள போட்டு கல்யாணத்துக்கு, மேரேஜ் எல்லாத்துக்கும் போயிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, பிரிண்ட் பாருங்க. இந்த பிரிண்ட் எல்லாம் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்துருக்கேன், இந்த விலைக்கு வாங்கியிருக்கேன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் செக்ஷனில். வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்க, பிரிண்ட் பாருங்க, செம்ம பிரிண்ட், செம்ம அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். சைஸ் பாரு எவ்வளோ பெருசாக, டூ எக்ஸ்எல் நல்ல பெரிய சைஸ் வரும். அப்புறம் நெக்கில் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். பிரிண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பியூர் ரயான் குவாலிட்டிமா இது. அதாவது சாதாரண டாப்ஸில் வரக்கூடிய சாதாரண ரயான் கிடையாதுமா. இது இம்போர்ட் ரயான், அருமையான ஐட்டம். அப்புறம் சூப்பராக இருக்கும். எல்லா டிசைன்ஸ் எல்லாம் எல்லா டிசைனும் இதில் வித்தியாசமாக இருக்கும். விலை பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ். பீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இல்லாமல் கம்மி தான் வந்துருக்கு. ஸ்டாக் கம்மி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள், வெயிட் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீன் நம்பர் போட்டிருக்கு, நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஐட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆஃபர் ஐட்டம், இம்போர்ட்டட் ஐட்டம் தான் போடுவோம். லக்கி அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் மட்டும் தான் போடுவோம். குவாலிட்டிக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் எப்பவுமே வந்தது கிடையாது, இனிமேலும் வராது. எனி கம்ப்ளைண்ட், குவாலிட்டி கம்ப்ளைண்ட்னா எனி டைம் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, இது ஃபைனல் ஒன் தான். மொத்தம் இவ்வளோ பீஸ் வந்துருக்குதுமா. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ண, வெயிட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு imported nighty குவாலிட்டி இது வரைக்கும் யாரும் வாங்கியிருக்க மாட்டீங்க இந்த விலைக்கு. ஸோ முடிஞ்ச சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம நாளைக்கு வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை.